நீலகிரி மாவட்டம் கூடலூரில் விவசாயியை தாக்கிக் கொன்ற காட்டு யானையை வனத்துறையினர் கும்கி யானைகளை கொண்டு விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ்குமார் வணக்கம். வனத்துறையினர் நடவடிக்கை தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கடந்த பதினோரு நாட்களில் சுமார் இரண்டு பேரை காட்டு யானை தாக்கி கொன்ற நிலையில் பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கடந்த பத்தாம் தேதி இதற்காடு பகுதியில் பல்வேறு பணிகளை முடித்துவிட்டு இரவு வீட்டிற்கு செல்லும் போது ஜாய் என்ற விவசாயி காட்டு யானை தாக்கி கொன்றது. அப்போது அங்கு வந்த வனத்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்களிடம் சமாதானம் செய்து அந்த யானையை முதுமலை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினர். ஆனால் அந்த யானை பதினோரு நாட்களுக்கு பிறகு மீண்டும் நேற்று மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் திரும்பி வந்த நிலையில் அசம்பாவிதம் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் வனத்துறையினர் விரட்டும் பணியில் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ள ஜம்பு, கிருஷ்ணா என்ற இரு யானைகளை வைத்து அந்த யானையை விரட்டும் பணியில் இன்று தொடங்கியது. கிராமத்தை ஒட்டியுள்ள ஒரு புதரில் அந்த யானை உள்ள நிலையில் கும்கி யானைகளை அங்கு கொண்டு சென்று அந்த யானையை மீண்டும் முதுமலை வனப்பகுதிக்கு விரட்ட வனத்துறையினர் அதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.